ஏதுடி உனக்கு சாக்லேட் சாப்பாடு? அப்பா என்னோட கண்ணாமூச்சி விளையாடினாரு, எனக்கு மட்டும் சாக்லேட் வாங்கி தந்தாரு. பாரு, அவளுக்கு மட்டும் சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்காரு, தினமும் வாங்கி தருவாரு.
ரொம்ப தான் அலட்டிக்காதடி. நான் சின்ன குழந்தையா இருந்தப்போ என்னோடையும் தான் கண்ணாமூச்சி ஆடினாரு, எனக்கும் தான் சாக்லேட் வாங்கி தந்தாரு. இவ பிறந்த உடனே எனக்கு வாங்கி தரதை நிறுத்திட்டாரு, அவளுக்கு வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
இவன் பிறந்தா எனக்கு நின்னு போச்சு, நீ பிறந்தவன எனக்கு நின்னு போச்சு.
இப்ப அம்மாவுக்கு ஒரு பாப்பா பிறக்க போகுது இல்ல, அது பிறந்த உடனே உனக்கு நின்னுடும்.
அம்மாக்கு பாப்பா பிறந்துட்டா எனக்கு சாக்லேட் கிடையாதா?
பொண்டாட்டியோட சந்தோஷமா இருக்கும்போது தெரியல, மருந்து வாங்கும் போதுதான் புரியுது. என்னடா கண்ணா?
சாக்லேட் எங்க?
அடாடா, மறந்து போயிட்டேன்டா. உனக்கு நாளைக்கு வாங்கி தரேன்.
கையில என்ன?
அது உனக்கு இல்லடா கண்ணா, அம்மாக்கு ஒரு தம்பி பாப்பா பிறக்க போகுது இல்ல, அதுக்கு தான் அது. உனக்கு நாளைக்கு வாங்கி தரேன். முட்டைகோஸ், நீ கேட்ட மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். வேலைக்கு ஒண்ணுக்கு மேல சாப்பிட வேண்டாம்னு சார். ரொம்ப பவர்ஃபுல் மாத்திரையா. முட்டைகோஸ், முட்டைகோஸ், என்னடி ஆச்சு?
காலையில இருந்து எனக்கு மனசே சரியில்லை.
இது உனக்கு இல்லடா கண்ணா, அம்மாக்கு ஒரு தம்பி பாப்பா பிறக்க போகுது இல்ல, அதுக்கு. இது உனக்கு இல்லடா கண்ணா, அம்மாக்கு ஒரு தம்பி பாப்பா பிறக்க போகுது இல்ல, அதுக்கு. பசங்களா, இன்னைக்கு அப்பா உங்க எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் வாங்கியிருக்கேன். இந்தா உனக்கு, லதாக்கு, விஜய்க்கு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அப்பா உங்க எல்லாரோடையும் கண்ணாமூச்சி ஆட போறேன்.
யாரு கண்ணை முடிக்க போறா?
நான் தான். எனக்கு கண் திறந்துருச்சு, அதனால நான் தான் கண்ணை முடிக்க போறேன். ஆமா, லட்சுமி எங்க?
லக்ஷ்மி, லக்ஷ்மி, லக்ஷ்மி,
லட்சுமி,
லட்சுமி, லட்சுமி,
Lakshmi, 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 Lakshmi,
Lakshmi, என்ன பாருமா, என்ன பாருமா, பாருமா, என்னங்க லட்சுமி?
Lakshmi, Lakshmi.
என்னம்மா என்னாச்சு?
சம்மா பேசினா குழந்தை லட்சுமி ஏதோ மாத்திரை சாப்பிட்டுட்டாளா, ரொம்ப சீரியஸா இருக்கா. நான் போகும்போது டாக்டர் கூட்டிட்டு போயிடுறேன். நீ நம்ம டாக்டருக்கு ஃபோன் பண்ணி ரெடியா இருக்க சொல்லு.
சரிம்மா.
டாக்டர்.
சரியான சமயத்துல கூப்பிட்டதால குழந்தை ஆபத்தான கட்டத்தை தாண்டிடுச்சு. எதுக்கு ராத்திரி பூரா ஜாக்கிரதையா இருங்க. மிஸ் ராஜகோபால், குழந்தைங்க இருக்கிற இடத்துல பெரியவங்க தான் ஜாக்கிரதையா இருக்கணும். இதே ரஷ்யாவா இருந்தா உங்களை பிடிச்சி உள்ளதில் இருப்பான் தெரியுமா?
I am sorry.
Anyway, நான் கொடுத்த பிரிஸ்கிரிப்ஷன் பாரா மருந்து கொடுங்க. நான் காலையில இருந்து பாக்குறேன்.
நான் உங்க கார் சாவி எடுத்துக்கிட்டேன். டாக்டர் டிராப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
Okay okay.
அந்த மருந்து சீட்டை கொடுமா, நான் போய் மருந்து வாங்கி தரேன்.
Thank you miss Rajagopal.
Thank you doctor.
மறுபடியும் நாளைக்கு வந்து பாக்குறேன்.
Okay sir.
மஞ்சு, என்ன டார்லிங் கோவமா?
உங்களுக்காக நான் எவ்வளவு நேரம் சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
நீ சாப்பிட வேண்டியதானடி. டாக்டர் ப்ரொஃபஷன்ல புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து சாப்பிடுறதுன்னா நடக்கிற காரியமா?
ஆமா, அந்த குழந்தைக்கு என்னாச்சு?
2 வயசு தான் இருக்கும். நிறைய மாத்திரை மூழ்கிடுச்சு. பரவாயில்ல, இப்போ ஒன்றும் ஆபத்து இல்லை.
அந்த உமாவுக்கு தான் எவ்வளவு கஷ்டங்க.
அது கூட பரவாயில்லடி, அந்த வீட்டுக்கு போனா சிரிப்பு தான் வருது. அக்கா உமாவுக்கு குழந்தையே இல்ல, தங்க ரமாவுக்கு நண்டும் சின்னுமா 5 குழந்தைங்க. அதுல ஒண்ணு உமாவுக்கு பிறந்திருக்க கூடாதா? என்ன சொல்ற?
நீங்களே பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்களே, உமாவுக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? அவ புருஷன் தான் மலடனாச்சே.
கத்தாதடி, ஊர் உலகமும் உமாதான் மலடின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. செவுத்துக்கும் காது உண்டு. என்ன மிஸ்டர் ராஜகோபால் வீட்டுக்கு போல? ஓ, இத்தனை நாளா எங்க கழுத்துல இருந்தது இப்ப உங்க கழுத்துக்கு மாறிடுச்சா? ஸ்டெதஸ்கோப்ப சொன்னேன்.
காரை மறந்து வச்சுட்டீங்க.
உள்ள வந்து கொடுக்க வேண்டியதுதானே, ஏன் வெளியே நின்னுட்டீங்க?
இடம் புரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தேன். வரேன்.
ஓகே.
என்னங்க, யார் வந்தாங்க?
ரமாவோட புருஷன் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்செட்டா இருக்காரு. வா சாப்பிட போலாம்.
அம்மா அம்மா அம்மா, குழந்தை சாதாரணமா தானே தூங்குது?
ஆமா.
மத்த குழந்தைகள்லாம் சாப்பிட்டாச்சா?
இல்ல, நான் இன்னைக்கு சமைக்கவே இல்லை.
ஏன்? சரி, நீ தெருக்கூடி ஹோட்டல் வரைக்கும் வா, நான் டிஃபன் வாங்கி தரேன். நான் அப்படியே மவுண்ட் ரோடு போகணும். ஒரு மருந்து மவுண்ட் ரோடு தான் கிடைக்குமா?
உமா, நீ கொஞ்சம் குழந்தை பாத்துக்கோ, முடிஞ்ச கொஞ்சம் வெந்நீர் போட்டு வை. ராதாவுக்கு கொஞ்சம் ஹார்லிக்ஸ் கலக்கு கொடு. நான் வரேன். நான் பெரியம்மா இருக்கேம்மா.
எனக்கு பெரியம்மா வேணாம், அம்மா வேணும்.
உனக்கு அம்மா தானே வேணும்? இப்பவே போய் நான் அம்மா கூட்டிட்டு வந்துடுறேன். இத பாத்தியா, அம்மா வந்துட்டேன் பாத்தியா?
ரமா, உங்க அக்காவை பத்தி ஒரு விஷயம் தெரியுமா? நாமெல்லாம் நினைக்கிற மாதிரி உங்க அக்கா மரடி இல்லை, அவ புருஷன் தான் மரடனா. இந்த விஷயத்தை டாக்டர் சொன்ன போது என் இருதயமே நின்று போச்சு. ஆமா, உங்க அக்கா எங்க?
நீங்களா?
எப்படி தெரியும்? எப்படி தெரியும்?
I am sorry, நான் ஏதோ அவசரத்துல உங்களை ரமான்னு நினைச்சிட்டேன். I am sorry.
எப்படி தெரியும்?
டாக்டர் ஒரு மனைவி பேசுனதை கேட்டேன்.
வேற யாராவது கேட்டாங்களா?
இல்ல, நான் மட்டும்தான் கேட்டேன்.
அப்போ இந்த விஷயத்தை வேற யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுங்க.
அப்படின்னா
எனக்கும் இந்த விஷயம் பல வருஷங்களுக்கு முன்னாடியே தெரியும்.
இல்லையே, மற்றவங்க முன்னாடி மலடியா நிக்கிறீங்க.
அந்த உண்மையை வேற யார்கிட்டயும் சொன்னாதான் என் கவலையே அடங்கும். அதுக்கு முன்னாடி நான் சொன்னபடி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.